அடுத்தடுத்து படங்களை கைவசம் வைத்துள்ள நடிகை trisha. த்ரிஷாவுடைய திரைப்படங்கள் வரிசையாக படப்பிடிப்பு நடைபெற்று கொண்டிருக்கிறது. முக்கிய ஹீரோக்களுடன் தொடர்ந்து நடிக்கும் trisha கைவசம் என்னென்ன படங்களை வைத்துள்ளார் என்று பார்ப்போமா? Maniratnam த்தின் ponniyin selvan படத்தில் குந்தவையாக ஸ்கோர் செய்த trisha மீண்டும் Maniratnam த்துடன் இணைந்துள்ள படம் தக் லைஃப். trisha இதில் kamal க்கு ஜோடி இல்லை என்றும் சிம்புவின் ஜோடியாக நடித்து வருகிறார் என்றும் ஒரு பேச்சு இருக்கிறது. இதில் kamal இன் போர்ஷன் முடிவடைந்து விட்டாலும் இதர நடிகர்களின் போர்ஷன் இப்போது கோவாவில் படப்பிடிப்பு நடைபெற்று வருகிறது. அஜித்துடன் விடாமுயற்சி படத்தில் கமிட்டானார் trisha. அஜர்பைஜான் நாட்டில் அதன் பெரும்பகுதி படப்பிடிப்பு நடந்து முடிந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஹைதராபாத்திலும் இதன் படப்பிடிப்பு நடந்தது. இந்த சமயத்தில்தான் அஜித்தின் மற்றொரு படமான குட் பேட் அக்லி படப்பிடிப்பையும் தொடங்கினார் அஜித். இரண்டு படங்களின் படப்பிடிப்பிலும் தொடர்ந்து ஒரு வாரம் நடித்து கொடுத்தார் அஜித். அப்போது த்ரிஷாவின் காம்பினேஷன்களையும் படமாக்கினார்கள். அதன் பிறகு ஸ்பெயினில் நடந்து வரும் படப்பிடிப்பிலும் trisha பங்கேற்று வருகிறார். விடாமுயற்சி படப்பிடிப்பு நிறைவடைய ஒரு பாடல் காட்சி படமாக்க வேண்டியிருக்கிறது என்றும் அடுத்த ஆண்டில் அதன் படப்பிடிப்பு இருக்கும் என்றும் சொல்கிறார்கள். தெலுங்கில் Siranjeevi யுடன் விஸ்வம்பரா, மலையாளத்தில் tovino thomas உடன் ஐடென்டிட்டி ஆகிய படங்களில் கமிட்டாகி நடித்து வந்தார். இதில் டொவினோவுடன் நடித்து வரும் படத்தின் ஷூட்டிங் முடிவடைந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் நடந்து வருகின்றன. Siranjeevi யுடன் நடித்து வரும் விஸ்வம்பரா ஃபேண்டசி இதிலும் த்ரிஷாவின் போர்ஷன் முழுவதும் படமாக்கப்பட்டு விட்டது என்கிறார்கள். இது தவிர மோகன்லாலுடன் ராம் என்ற படமும் கைவசம் வைத்துள்ளார்.